வணக்கம், welcome to Suvai six. வாங்க இன்றைக்கி அவரைக்காய் பொரியல் பார்க்கலாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவரைக்காய் வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கணுங்க. நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ தாளிக்க போகிறோம். குக்கரில் தாங்க நான் எப்போவுமே செய்வேன். சூப்பராக இருக்கும், கரெக்டாக வெந்திருக்கும், அருமையாக இருக்கும். இப்போ வந்து குக்கரை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இது கூட கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கலாங்க. எப்போவுமே நான் அப்படி தான் தாளிப்பேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஃப்ளேவர் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த அவரைக்காய் தான் அதிகமாக இருக்கும். நாட்டு அவரைக்காயெல்லாம் கிடைச்சாதாங்க. இதில் கோயம்புத்தூரில் கிடைக்கிறது இந்த அவரைக்காய் தான். எப்போயாவது ஊருக்கு ஊர்லேருந்து அந்த மாதிரி யாராவது ஓஸ் கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி வேறு அவரைக்காய் கொடுப்பாங்க. அதை வந்து நாங்கள் வெள்ளாட்டு கொம்பு அவரைன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு அவரைக்காய் தான் நான் பொரியல் செய்வேங்க. பார்த்திங்கன்னா அவரைக்காய் சேர்த்துக்கலாம். இந்த அவரைக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ அவரைக்காயை சேர்த்திட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு, அதாவது கொஞ்சமாக தண்ணி ஊற்றணுங்க. ஒரு அரை டம்ளர் இல்லாட்டி முக்கால் டம்ளர் அந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். டக்குன்னு வெந்துருங்க. ரெண்டே ரெண்டு விசில் தாங்க எடுத்துக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் நல்லா காய் காயாக வேணும்னா ஒரு விசில் கூட போதும் அவரைக்காய்க்கு. இலை அவரைக்காய் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிக்கிறோம். வதக்கி விட்டுட்டு உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல், அப்புறம் இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம், இந்த மூணு சேனல் பிடிச்சதுனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் இருக்கிற வீடியோக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் டைம் இல்லாதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வீடியோ கொடுக்குறக்கு. இன்னும் ஒரு வாரம் கழித்து அடிக்கடி கொடுப்பேங்க. இப்போ வந்து டைம் இல்லாதனால தான் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. இப்போ வந்து விசில் போட்டு விட்டோம். பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு விசில் விடுவோங்க. எங்கள் குக்கரில் சீக்கிரம் சீக்கிரம் வந்துடும். நீங்கள் குக்கரை பொறுத்து ஒரு விசில் கூட போதும். அந்த மாதிரி விட்டுக்குங்க. விட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் தண்ணி இருக்கும். அது வத்துனதுக்கப்புறம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்திருக்கிறோம். அட்டகாசமான சுவையில் அவரைக்காய் பொரியல். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஈஸியான ரெசிபிஸ், டேஸ்டான ரெசிபிஸ் தொடர்ந்து பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. நல்லா நார்ச்சத்து இருக்குங்க அவரைக்காயில், அதனால் நல்லா தான் இருக்கும். உடம்புக்கும் நல்லதும்பாங்க. என்னோடய பழைய வீடியோக்களும் பாருங்கள், அதுலேயும் நிறைய ரெசிபிஸ் இருக்குது, பாருங்கள். சூப்பராக இருக்கும், எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக டேஸ்ட் தாங்க. டேஸ்ட்டுக்காக தான் நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். நானே டேஸ்ட்டாக செய்யலைன்னா கண்டிப்பாக ஆரம்பிச்சிருக்க மாட்டேங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you, thank you for வாட்சிங்.